பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு நம்முடன் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
NEET தேர்வு விலக்கு இதுக்கான மசோதா ஏற்கனவே சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டிருந்தது. அதை திருப்பி அனுப்பிட்டாங்கன்றது சட்டமன்றத்தையே தமிழக முதலமைச்சர் கூறியிருந்தார். இதன் பின்னர் சட்டமன்ற கட்சி குழு தலைவர்களின் கூட்டம் அப்படின்னு நடத்தினாங்க. இந்த கூட்டத்தில் மீண்டும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வல்லுநர்களின் கருத்து கேட்கப்படும், தேவை என்றால் புதிதாக வழக்கு தொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உச்ச நீதிமன்றத்தில் இப்போ ஆளுநர் விவகாரத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு இந்த NEET தேர்வு விலக்கு பெறுவதற்கும் ஒரு சாதகமான வாய்ப்பாக இருக்குமா?
முதல்ல NEET தேர்வு அல்ல என்பதை நான் ஒவ்வொரு முறையும் நான் தெளிவுபடுத்துகிறேன். அது பலரும் அதை NEET தேர்வு அப்படின்ற சொல்லாடலை பயன்படுத்துகிறாங்க. NEET என்பது சந்தையின் சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம். அது தொடக்கத்தில் சொல்லும் பொழுது பலருக்கு அதிர்ச்சி கொடுத்தது. ஆனால் 8 ஆண்டு அனுபவம் அது ரொம்ப மோசமானது, சூதாட்டத்தை விட மிக மோசமான ஒரு நிகழ்வு என்பதை மக்கள் உணர தொடங்கியிருக்கிறாங்க. எனவே NEET என்பது ஒரு தேர்வு அல்ல. இந்த சிக்கல் தமிழ்நாடு அரசு இயற்றி அனுப்பியிருக்கிற தமிழ்நாடு மருத்துவ இளநிலை பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கை சட்டம் 2021 குடியரசுத் தலைவர் ஒப்புதலை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த செயல்பாடு என்பது அது வெறும் மருத்துவ மாணவர் சேர்க்கை தொடர்புடையது மட்டுமல்ல, அது மாநில அரசின் இறையாண்மைக்கு விடப்பட்ட சவால். இறையாண்மைக்கு சாவர்னிட்டி. இந்த இறையாண்மை அப்படின்ற இந்த சொல், இந்த சாவர்னிட்டி என்ற சொல்லு மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற உறவு என்கின்ற பொருளை நாம பேசும் பொழுது வேறு எந்த நாடும் நம் நாட்டின் கொள்கையை தீர்மானிக்க முடியாது என்பது sovereignty in relation with foreign countries. நான் இப்போ உக்ரைனுக்கும் ருஷ்யாவுக்கும் போர் நடந்துட்டு இருக்குன்னா நான் என்ன வாங்கணும், என்ன நான் உக்ரைன் கிட்ட வாங்குறதா ருஷ்யா கிட்ட வாங்குறதான்ற ஒரு சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா அதை யார் தீர்மானிப்பாங்க? இந்தியா தீர்மானிக்கும். இந்தியா யார்கிட்ட என்ன வாங்கணும்னு வேற எந்த நாடும் சொல்ல முடியாது. இந்தியா எந்த மாதிரி சட்டத்தை ஏற்றணும்னு வேற எந்த நாடும் சொல்ல முடியாது. இந்தியாவுக்கு என்ன சட்டம் வேணுமோ அது இந்தியா செஞ்சுக்கும். இதுதான் சாவர்னிட்டி. இன்டர்னல் சாவர்னிட்டின்னு இருக்கு. இந்தியாவிற்குள்ள இறையாண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க இறுதி இறையாண்மை மக்களிடம் தரப்பட்டிருக்கு. மக்கள் தான் இறுதி இறையாண்மை பெற்றவர்கள். இப்ப மக்கள் தங்களுடைய வாக்குச்சீட்டின் வாயிலாக அரசுக்கு இறையாண்மை தருகிறார்கள். அப்படித்தான் நாடாளுமன்ற தேர்தலின் மூலமாக தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக ஒன்றிய அரசிற்கு இறையாண்மை கிடைக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் மூலமாக சட்டமன்றத்துக்கு இறையாண்மை கிடைக்கிறது. இப்ப இரண்டு பேருக்கும் இறையாண்மை இருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்ப அதற்கான அதிகார எல்லை என்ன என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தின் கூறு 246 கீழ் அட்டவணை 7 பகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சட்டம் மாநில சட்டப்பேரவைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில சட்டம் இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சட்டத்தை மதிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதுனா ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய பரிந்துரை இல்லாம குடியரசுத் தலைவரால் தானாக எந்த முடிவு எடுக்க முடியாது. எனவே குடியரசுத் தலைவர் ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார் என்றால் அந்த ஒன்றிய அமைச்சகத்துடைய பரிந்துரையின் அடிப்படையில தான் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா, ஒரு மாநில அரசு ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அந்த சட்டம் ஏற்கனவே ஒன்றிய அரசிடம் எழுதப்பட்ட சட்டத்திற்கு முரணாக இருக்கிறது. இந்த பொருள் என்பது மாநில அரசினுடைய தனிப்பட்ட அதிகாரத்தை எல்லைக்குள்ள இல்ல, இது ஒத்திசைவு எல்லைக்குள்ள இருக்கு. அப்படி என்றால் என்ன? ஒத்திசைவு என்கின்ற போது மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒத்திசைந்து செய்ய வேண்டியது. ஒத்திசைவில் ஒரு பொருள் இருந்தால் ஒன்றிய அரசு மட்டுமே முடிவெடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுவீர்களே, ஆனால் ஒத்திசைவுன்ற ஒரு பட்டியலே தேவையில்லையே. நீங்க ஒன்றிய பட்டியல் மாநில பட்டியல் ரெண்டு பட்டியல் போகுமே. அப்ப ஒன்றிய பட்டியல்ல இருந்தால் மாநில அரசு முடிவெடுக்க முடியாது, மாநில பட்டியலில் இருந்தா ஒன்றிய அரசு முடிவெடுக்க முடியாது. ஒத்திசைவு பட்டியலில் இருந்தா ரெண்டு பேரும் முடிவெடுக்கலாம்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அப்போ தனிப்பட்ட முறையில ஒன்றிய அரசினுடைய ஒரு சட்டத்திற்கு மாறுபட்டு ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே ஆனால், ஒரு தேவை இருக்குமே ஆனால், அந்த வாய்ப்பின் அடிப்படையில அந்த சட்டத்தை செல்லுபடி ஆக்குவதற்கு தான் 254(2) குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு அந்த மாநிலத்திற்கு மட்டும் அதை அப்படி ஒரு ப்ரொவிஷனை வைக்க வேண்டியது இல்லையே. அந்த ப்ரொவிஷன் டினையிங் ப்ரொவிஷன் இல்ல, எனேபிளிங் ப்ரொவிஷன். அந்த ஆக்ட செல்லத்தக்க அல்லன்னு சொல்றதுக்கு அல்ல, செல்லத்தக்க ஆக்குவதற்காக, ஒரு மாநிலம் மட்டுமே இயற்றக்கூடிய சட்டத்தை செல்லத்தக்க ஆக்குவதற்காக. எனவே கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசிற்கும் உரிமை இருக்கின்ற போது, அப்ப மாநில அரசு எங்களுடைய பிரத்யோக தேவைக்காக நாங்கள் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்கின்ற போது, ஒன்றிய அரசு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்த பிறகு விளக்கத்தில் உங்களுக்கு முரண்பாடு இல்லை என்றால் விளக்கத்தில் எந்த பகுதியில் உங்களுக்கு முரண்பாடு இல்லைன்னு சொல்லணும். என்ன விளக்கம் கேட்டீங்க? தரத்தை பற்றி கேட்டீங்களா? மருத்துவர் மாணவர் சேர்க்கைக்கு என்ன தரம் நாங்க சொல்றோம், அந்த தரம் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? அதை சொல்லுங்க. அதுல நீங்க கொடுத்த பதில் திருப்தியா இல்லைன்னு சொல்லுங்க. எந்த கேள்விக்கு மாநில அரசு கொடுத்த பதில் திருப்தியா இல்ல என்பதை சொல்லாம நீங்க நிறுத்தி வைப்பது என்பது கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில மாநில அரசினுடைய இறையாண்மைக்கு விடப்பட்ட சவால், மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையை இழக்கச் செய்கிற மிகப்பெரிய சூழ்ச்சி. சட்டமன்ற தலைவர்கள் கூட்டத்துல உங்க கேள்வி, அவர்கள் நீதிமன்றத்தை நாடலாமே என்று முடிவெடுத்திருக்கிறார்களே, அதற்கு முன்னால் நடந்த தீர்ப்புக்கும் இந்த தீர்ப்புக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றதா நீங்க முன்வைத்தது. இந்த புரிதல்ல இருந்து இந்த கேள்வியை நாம் அணுகினோமே ஆனால், ஏற்கனவே பல்கலைக்கழக சம்பந்தமானது, பல்கலைக்கழகம் தெளிவாக மாநில பட்டியல்ல இருக்கு. பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அது திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தியிருக்கு. பட்டியல் 2 வரிசை 32ல பல்கலைக்கழகங்களை உருவாக்குதல், ஒழுங்குபடுத்துதல். உருவாக்கியது மாநில அரசு, நிர்வகிப்பது மாநில அரசு. எனவே அதை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்று தனக்கான சட்டத்தை எழுதி கொள்வதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது. அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தர வேண்டியது ஆளுநருடைய பணி. ஆளுநர் ஏன் ஒப்புதல் கொடுக்காமல் திருப்பி அனுப்பினார்? திருப்பி அனுப்பிய பிறகு மீண்டும் அந்த சட்டம் நிறைவேற்றிய பிறகு ஒப்புதல் கொடுப்பது தானே நியாயமான அணுகுமுறை. அதுதானே அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. இதுல அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது மாநில பட்டியலில் இருக்கிற ஒரு பொருள் என்பதனால், பல்கலைக்கழக மாநில பட்டியல் இருப்பதனால் நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டியதில்லை என்பதனால் நீங்க அது ஒப்புதல் ஏற்றுக்கொண்டதாக உச்சநீதிமன்றம் கருதுகிறது. ஒப்புதலை உச்சநீதிமன்றமே குறிப்பிட்ட சட்டக்கூறின் அடிப்படையில் 142 கீழ் வழங்குகிறது. இதுதான் அந்த சட்டத்தை பொறுத்தவரை. இந்த விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு செல்பவர்கள் நீதிமன்றத்தில் இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக கூட்டாட்சிக்கு எப்படி அது சவாலாக அமைகிறது என்பதையும், இந்த NEET நடைமுறையினால் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் என்ன, மருந்து மருந்தகம், ஹெல்த் மருத்துவமனை மருந்தகம் மாநில பட்டியலில் இருக்கு. மருத்துவமனையை நடத்த வேண்டிய எனக்கு மருத்துவர்கள் வேண்டாமா? அப்ப எனக்கு வேண்டிய மருத்துவர்களை நான் உருவாக்கி கொள்வதற்கு இந்த NEET நடைமுறை இடைஞ்சலாக இருக்கு. NEET நடைமுறை மூலமாக வரக்கூடிய மருத்துவர்கள் கண்டிப்பாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றுவார்கள் என்ற உத்தரவாதத்தை ஒன்றிய அரசாலும் கொடுக்க முடியாது, நீதிமன்றத்தாலும் கொடுக்க முடியாது. என்கின்ற போது என்னுடைய மாநில மக்களின் நலன் கருதி, என் மாநில மக்களின் சுகாதாரம் கருதி நான் ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறேன் என்ற வாதத்தை அங்கே வைத்து இந்த வாதத்தை நீதிபதிகள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அங்கு செய்யணும். அதற்கு வெறும் சட்டப்படியான ஆலோசனை பெறுவது மட்டுமல்ல, களத்துல நின்று இது பற்றி குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே, தொடர்ந்து மருத்துவர்கள் குரல் கொடுக்கறாங்க, பல்வேறு வழக்கறிஞர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அத்தனை பேர்கிட்ட சேர்த்து நீங்க பேசணும். அப்பதான் வக்கீல்களுக்கு புரியும் இந்த வாதத்தை எப்படி வைக்கணும்ட்டு. வக்கீலுக்கு வழக்கு தெரிஞ்சிருக்கலாம், வக்கீலுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா அந்த சட்டத்தை மக்கள் பார்வையில் இருந்து இது எப்படி வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மலை கிராமத்தை எவ்வாறு NEET பாதிக்கும் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. எனவே இந்த NEET என்பது ஒரு மாநில இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது, மாநில அரசினால் முடிவெடுக்க முடியாது என்ற நிலையை உருவாக்குது. மாநில அரசுக்கு பொறுப்பு தரப்பட்டிருக்கிற மருத்துவமனைகளையும் மருந்தகத்தையும் கையாள வேண்டிய, எல்லோருக்கும் தரமான மருத்துவத்தை கொடுக்க வேண்டிய மாநில அரசுக்கு மருத்துவர்கள் கிடைக்காமல் போகக்கூடிய சூழல் இருக்கிறது. இதை அனைத்தையுமே சட்ட போராட்டத்தின் மூலமாக எடுத்து சொல்லணும். அதை சொல்லி அவர்களால் நீதிபதிகளுக்கு புரிய வைக்க முடிந்து விட்டால், நீதிபதிகளுக்கு அத்தகைய புரிதலை ஏற்படுத்தி விட்டோம் என்றால் அந்த வழக்கினுடைய தன்மை வந்து வேற மாதிரி இருக்கும். அதை கடந்து செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டா, மக்கள் மன்றத்துல இது வந்து ஒரு ஜனநாயகம். ஜனநாயகத்துல மக்களுக்கு எதுக்காக வாக்களிச்சாங்க? அப்ப நான் வாக்களிச்சா என் வாக்குக்கு மரியாதையே கிடையாதான்னு கேட்க மாட்டாங்களா? என் வாக்குக்கு மரியாதையே கிடையாது இல்ல, அப்ப நான் எதுக்கே வாக்களிக்கணும்னு கேட்பாங்கல்ல. சட்டமன்ற தேர்தல நான் யாருக்கு வாக்களிச்சேன், எதுக்கு வாக்களிச்சேன்? NEET-ஐ நிராகரிச்சு தானே வாக்களிச்சேன். அப்ப என் சட்டத்தை ஒன்றிய அரசு மதிக்காதா? அப்ப ஒன்றிய அரசு மதிக்காதுன்னு சொன்னா நான் ஏன் வாக்களிக்கணும்? ஒரு அவசர காலத்தை பிரகடனப்படுத்தின ஒரு அரசை ஆட்சியில் இருந்து இறக்கினாங்களா இல்லையா? இந்த மக்கள் நம்பிக்கையோடு தான் இருந்தாங்க. அந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? வாக்குச்சீட்டின் மீது வந்தது. எத்தகைய கடுமையான சூழல் வந்தால் கூட என்னால் ஒரு அரசை என் வாக்குச்சீட்டினால் மாற்ற முடியும், எனக்கான அரசை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை யாருக்கு இருக்குன்னா மக்களுக்கு இருக்கு. இப்ப அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு விடப்பட்ட சவால்கின்ற போது அரசியல் கட்சிகள் வீதிக்கு இறங்கி போராடுவதுதான். ஏன் வந்து புரட்சி தலைவர் MGR அவர்களால் எனக்கு அரிசி வேணும்னு கோர்ட்ல போய் கேஸ் போட்டு அரிசி வாங்கியிருக்கலாமே? ஏன் வந்து புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்த போது அண்ணா சமாதியில போயிட்டு உண்ணாவிரதம் இருந்தாரு? காவேரி நடுவர் மன்றம் அரசிதழ்ல அறிவிக்கணும், அந்த முடிவுகளை அரசியல் அறிவிக்கணும்னா நீதிமன்றத்துல போய் அறிவிச்சிட வேண்டியது தானே? ஏன் புரட்சி தலைவி செல்வி jayalalitha அவர்கள் MGR சமாதி கிட்ட போயிட்டு அவங்க வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்களே, ஏன் உண்ணாவிரதம் இருந்தாங்க? கலைஞர் அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் பொழுது உண்ணாவிரதம் இருந்தார்களே ஈழ பிரச்சனை சம்பந்தமாக, ஏன் அவங்க வந்து இன்டர்நேஷனல் கோர்ட்ல போயிட்டு நான் அப்பீல் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாமே? சர்வதேச நீதிமன்றத்தில் சட்டப்படியான போராட்டத்தை நான் நடத்துகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கலாமே. சட்டப்படியாக நாங்கள் என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ ஒன்றிய அரசிடம் என்னால பேசியிருக்கலாமே. மக்களை திரட்டி வீதியில இறங்கி உண்ணாவிரதம் இருந்தாரா இல்லையா? எனவே இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகள், நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய நேர நெருக்கடி, இதை அனைத்தையும் கணக்கில் எடுத்து, ஏன் இது ரெண்டு அரசுக்கு இடையில அரசுகள் அமர்ந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம், சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் விவாதிக்க வேண்டிய விஷயம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் போராட வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்தை கூட நீதிமன்றத்தினால் மட்டுமே தான் தீர்க்க முடியுமா? ஏன் மக்கள் மன்றத்தில் தீர்க்க முடியாதா? மக்கள் மன்றத்தில் பேச முடியாதா? மக்களை திரட்டி களத்திலே இறங்கி எங்களுக்கான மருத்துவம், எங்களுக்கான கல்வி, எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த சுகாதார வளர்ச்சிக்கு நாங்கள் சொல்கிறோம், எங்கள் நடைமுறையில மருத்துவ மாணவர் சேர்க்கை நடத்துங்கன்னு மக்கள் சொன்னால் செவிசாய்க்க வேண்டியதுதானே அரசின் கடமை. அப்படி மக்களின் குரலாக ஒலிப்பதுதான் உண்மையிலே ஜனநாயகத்தின் வெற்றியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
NEET விலக்கு பெறுவது தொடர்பாக ராஜன் குழுவுடன் போட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையெல்லாம் வாங்கி தான் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. இப்போ இந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கை அப்படின்னு சொன்னாலும் இதற்கான ஒரு குழுவை, நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வல்லுநர் குழுவை, கல்வியாளர், மருத்துவர், இதற்காக போராடி களத்தில் இருப்பவர்கள், இவர்களெல்லாம் சேர்த்து ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று கருதுகிறீர்களா? அப்பதான் இதை ஏதாவது மேம்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
நான் அந்த மாதிரி குழுவெல்லாம் அமைக்கணும்னு சொல்லலைங்க. நான் சொல்ல வந்தது, வழக்கறிஞர்கள் ஒரு வழக்கு வருது அப்படின்னு சொன்னா வாதி யாரோ, வாதியோ பிரதிவாதியோ சம்பந்தப்பட்ட நபர் அந்த வழக்கறிஞர்களிடம் பலதரப்பட்ட உண்மைகளை சொல்லணும். எதனால் தனக்கு பாதிப்பு வந்திருக்கு, ஏன் தான் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள் என்பதை அதை வழக்கறிஞர்கள் புரிந்து கொள்ளணும். வழக்காடுவது என்பது வெறும் சட்டத்தில் எழுதி வைத்திருக்கிற எழுத்துக்களை மட்டும் வைத்து அல்ல. பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் சொல்லுவாங்க, இயற்கை நீதி என்று ஒன்று இருக்கிறது.
சமூகத்தில் இருக்கிற சூழல் என்று ஒன்று இருக்கிறது. சமூகத்தில் இருக்கிற சூழலை சட்டத்தில் இருக்கிற கூறு எவ்வாறு பார்க்க வேண்டும் என்கின்ற புரிதல் வர வேண்டியது இருக்கு. அப்போ அந்த வழக்கறிஞர்கள் களத்தில் இருக்கக்கூடியவர்கள் இப்ப வழக்குன்னு போறது முடிவு பண்ணிட்டா அந்த வழக்கறிஞர்களே பல பேர்கிட்டையும் நீங்க இந்த வழக்கை எப்படி வாதாடணும்னு நினைக்கிறீங்க, நீங்க என்னென்ன கருத்துக்களை நீங்க நீதிமன்றத்துல வைக்கணும்னு நினைக்கிறீங்க என்று கேட்பதும், அவர்கள் சொல்லும் பொழுது அது ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையா, ஏன் ஏற்புடையது இல்லைன்னு இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா நீங்க சொல்ற மாதிரி குழுக்கள் அமைக்கிறதோ இல்ல அதிகாரிகள் கூப்பிட்டு கேட்கறதோ என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, கூப்பிடுவாங்க, உங்க கருத்தெல்லாம் சொல்லுவீங்க, நோட்டட் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. நோட்டட் your concern, இதுதான் பெரிய வார்த்தை அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது. ஏன் நான் என் கன்சர்ன் இல்லையா, இது சமூகத்துடைய சிக்கலையா, நான் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறேன், என் கருத்து சரியா தப்பா நீ திருப்பி சொல்ல மாட்டியா? அதுக்கு பேர் கன்சல்டேஷன். கன்சல்டேஷன்ன்றது வேற, நோட்டிங் டவுன் the கன்சர்ன்ஸ்ன்றது வேற. அப்ப கன்சல்டேஷனுக்கு வரணும்னா மன ரீதியில நீங்க தயாரா இருக்கணும்ல. ஒரு வக்கீல் கன்சல்டேஷன் கூப்பிடுறாருன்னா அந்த வக்கீல் வழக்குக்காக வந்திருக்கிற ஒரு நபர் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். அந்த வக்கீல் எனக்கு தெரியாத சட்டத்தை நீ சொல்லிடுவியா என்ற மனநிலையில் இருந்து சரி ஏதோ வந்துட்ட சொல்லிட்டு போ என்று அமர்ந்திருந்தால் அப்படி ஒரு விவாதம் நடக்கிறதே வீணாகத்தான். அது விவாதமே கிடையாது. யாரோ ஒருத்தர் வருவாரு, உட்காருவாரு, பேசுவாரு, போயிட்டே இருப்பாரு என்ற ஆலோசனை என்பது இரண்டு தரப்பினரும் இந்த வழக்கை சிறப்பாக நடத்துவதற்கு இந்த வாதம் சரியா, இந்த வாதம் சரியில்லை என்றால் ஏன் சரியில்லை, ஏன் சரியில்லை நீங்க மறுமொழி சொல்லும் பொழுதுதான் அந்த வாதம் சரியா இல்லையான்ற விவாதமே நடக்கும். அப்போ ஒன்று வழக்கறிஞர் சொன்னது இன்னும் அவரை செழுமைப்படுத்திக் கொள்வதற்கு பயன்படலாம், அல்லது வாதியிடமிருந்து முழு ஒரு புது கருத்தை வந்து வழக்கறிஞர் புரிந்து கொள்வதற்கு உதவலாம். இது அத்தனையும் வந்து சம்பந்தப்பட்டது வழக்கு என்பதனால் இவர்கள் வந்து வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்ட இந்த இது சம்பந்தமாக தொடர்ந்து குரல் எழுப்பிகளோட பேசணும்னு சொன்னே தவிர நீதிமன்றத்துக்கு போங்க நான் சொல்லிடலங்க. இல்ல அவங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்கு சரிதானும் நான் சொல்லலீங்க. அவங்க போறதா இருந்தா இதெல்லாம் செய்யணும்னு நான் சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் போராட்டம் மட்டுமே ஒன்றிய அரசுக்கு புரியக்கூடிய ஒரே மொழி. என்னுடைய அனுபவத்துல 2014ல இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனுபவத்துல ஒன்றிய அரசிற்கு ஒரு மொழி புரியும்னு சொன்னா அது எந்த மொழி என்பதை விவசாயிகள் தான் நிரூபித்தார்கள். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டாரே பஞ்சாப்ல ஒரு விவசாயி, அவர் உட்பட உணர்த்தி இருக்கிறது என்ன? மக்கள் போராட்டம் மட்டும்தான். 1 கோடி மக்கள் ஓராண்டு 1000 பேரை பலி கொடுத்து வீதியிலே இறங்கி போராடியதுதான் 3 விவசாய சட்டங்களை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. எனவே ஒன்றிய அரசுக்கு புரியக்கூடிய மொழி மக்கள் போராட்டம் மட்டும்தான் என்றால் அந்த மொழியில் பேசுவதற்கு தமிழக கட்சிகளோ இந்திய கட்சிகளோ தயார் நிலைக்கு வரணும். அப்படியான ஒரு முடிவுக்கு நாம் வரவில்லை என்று சொன்னால் இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. கூட்டாட்சி தத்துவத்தில் அடிப்படையில் இருக்கிற அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற முடியாது. நான் சிந்திக்கிறதெல்லாம் சிலர் மருத்துவர்கள் ஆவதற்கோ அல்லது சிலர் மருத்துவ படிப்பில் சேருவதற்காகவோ போராட்டமாகவோ நான் இதை பார்க்கல.
ஒட்டுமொத்த இந்திய கூட்டாட்சி தத்துவத்தை, இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தை, மக்களுக்கு எல்லோருக்குமான மருத்துவம், சமமான மருத்துவம், உயர் மருத்துவம் எல்லோருக்கும் கிடைப்பதற்குண்டான பொறுப்பு ஏற்கிறது யாருன்னு கேட்டா அரசு என்று சொன்னால் அந்த மாநில அரசினுடைய உரிமை சம்பந்தப்பட்டதாக நான் இதை பார்க்கிறேன்.
நன்றி தோழர்.